நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 6. அடுத்த நாள் சுகன்யா வந்திருக்க அவளோடு அவளின் மகளும் அவனின் கணவன் பார்த்திபனும் வந்திருந்தனர். கீர்த்தி நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லி எழுதி கொடுத்தாள். அன்றைய நாள் முழுக்க யாஷினியை பரிசோதனை செய்து ஆய்வுகளுக்கு என இரத்த மாதிரி எடுத்துக்கொண்டு அனுப்பியிருந்தனர். 2 நாள் கழித்து பரிசோதனை முடிவுகள் வந்த பின்பு பார்க்கலாம் என கீர்த்தி கூறி அனுப்ப அவர்களும் சென்றிருந்தனர். வெற்றி புன்னகையோடு கீர்த்தி முன் வந்தவன் புகைப்படம் காட்ட கீர்த்தி அவனை பார்த்து சூப்பர் என கையில் செய்கை செய்ய சிரிப்புடன் அவன் அறைக்கு சென்றிருந்தான். புகைப்படத்தில் தினேஷ் புது அகாடமியில் சேர்ந்திருந்தான். அவன் அம்மாவோடு புகைப்படம் எடுத்து அனுப்பியிருந்தான். அதைத்தான் வெற்றி காட்டிவிட்டு சென்றான். பதின்ம வயது பிள்ளைகளும் மனதால் குழந்தைகள்தான். முறையான அறிவுரையும் அக்கறையும் அதிகம் தர வேண்டியது அவசியம். பதின் வயது பிள்ளைகளின் மனம் கண்ணாடி பாத்திரம் போல கவனமாக கையாள வேண்டியது பெற்றோரின் கடமை. அந்த கடமையை வேணி தவறியதால் தான் தினேஷ் இப்படி இருக்கிறான். கீர்த்தி இன்று வேணியை தான் பார்க்க வர சொல்லியிருந்தாள். அவரிடம் நிறைய கூற வேண்டும் என காத்திருந்தாள். அன்று மதிய நேரத்தில் வேணி வந்திருக்க கீர்த்தி உணவு இடைவேளைக்கு சென்றிருப்பதாக வெற்றி கூறியிருந்தான். சற்று நேரத்தில் கீர்த்தி வர வேணியை அறைக்குள் அழைத்தாள். அவள் உள்ளே வரவும், வாங்க வேணி, இன்னைக்கு உங்களுக்கு தான் கவுன்சிலிங். தினேஷை விளையாட சேர்த்து விட்டதுக்கு thanks. Mobile silent போட்டு வாங்க, பேசலாம். வேணி சரியென அலைபேசியை அமைதியாக்கி வர கீர்த்தி பேச ஆரம்பித்தாள். பதின் பருவம் அப்படிங்கிறது இரண்டாவது குழந்தை பருவம். 1லிருந்து 12 வயசு வர முதல் பருவம். அடுத்து 13 வயசுலேருந்து 19 வர இரண்டாம் பருவம்.
குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, அப்படித்தான் இப்பவும் இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போதான் அன்பும் அக்கறையும் அதிகம் தரணும். என்ன, அன்னைக்கு மிட்டாய் கேட்டு அழுத பிள்ளை இன்னைக்கு பைக் கேட்டு அழும். வயசு ஆனாலும் அவங்க குழந்தை தான். 21 வயசுல தான் முழு ஆணாக பெண்ணாக யூத்துன்னு சொல்ற இளமை அவங்களுக்கு வருது. விஸ்டம்னு சொல்ற அறிவும் அப்போதான் வந்திருக்கும். கல்லூரி பட்டப்படிப்பை முடிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் பெத்தவங்க கவனிப்பும் அக்கறையும் அன்பும் முக்கியம். இந்த வயதுல பால் உணர்வுகள் அதிகமாக தான் இருக்கும். உறவு வைக்க தூண்டும் தான். இதெல்லாம் 10 வயதுல இயல்பு. அதை தப்பான ஒரு விஷயமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்போனா இப்படியெல்லாம் இல்லாம இருந்தாதான் பிரச்சனை, இருக்கிறது பிரச்சனை இல்லை. அவன் என்னையே தப்பா பார்க்கிறானே டாக்டர், வேணி சொல்லிவிட்டு கண் கலங்க, நீங்க தான் வேணி அதுக்கு காரணம். கண்ணாடி பாத்திரம் மாதிரி கவனமா பார்த்துக்க வேண்டிய வயசு இது. அவனுக்கு அவன் உடம்புல வர மாற்றமே என்னன்னு சரியா புரியாத நிலையில பெண் உடலும் எப்படி புரியும்? யார்கிட்ட கேட்பான்? இணையம் பதில் சொல்லுதுன்னு போய் கேட்டா அது அளவுக்கு மீறி அதிகமான தகவலை தருது. புரியாத எல்லாத்தையும் இணையம் வழியா தெரிஞ்சுக்க முயற்சி செய்திருக்கான். தேவையில்லாத தகவல்கள், முறையில்லாத காமக்கதை, எடிட்டிங் செய்து பொய்யாக காட்டப்பட்ட ஆபாச காட்சி, இதெல்லாம் பார்த்து படிச்சு அவன் கேள்விக்கு விடை தேடி இருக்கான். நியாயமா இதையெல்லாம் நீங்க தான் சொல்லி கொடுத்து பேசி இருக்கணும். ஆனா அவன்கிட்ட இதை பத்தி நீங்க பேசவே இல்லை தானே? கீர்த்தி கேள்வியில் முடிக்க வேணி அவளையே பார்த்திருந்தார். நான் எப்படி மேடம் செக்ஸ் பத்தி எல்லாம் பேச முடியும்? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? வேணி கொஞ்சம் சங்கடமாக கேட்க, மேம், உங்க பையன்கிட்ட செக்ஸ் எப்படி செய்யணும்னு சொல்லித்தர சொல்லலை, அதனால அவனுக்கு வர நல்லது கெட்டதை பேச சொல்றேன். இல்லை உங்களால பேச முடியாதுன்னு சொல்லியிருந்தா அவனுக்கு நெருக்கமான ஒருத்தரை விட்டு பேச சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு செழினா தெரியும் தானே? அவனும் வயசுக்கு வந்து 5 வருஷம் ஆகுது. அவனோட அம்மா தான் அவங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு பெண்ணோட உடல் மாற்றங்களை, உணர்வுகளை ஒரு பெண் தானே சொல்லணும். செக்ஸ் வெறும் உணர்வு தேடல், பருவ வயசுல வர்றது இயல்பு தான். ஆனா அதுக்காக உணர்வு தேடல் உடல் தேடலா மாறக்கூடாது. பருவ வயசுல உடல் உறவு வைக்கிறதால வர்ற தீமைகள், HIV போன்ற நோய் தொற்று, இதையெல்லாம் எடுத்து சொல்லி இருந்தா தினேஷ் இந்நேரம் இதையெல்லாம் கேட்டு உடல் உறவு வைக்க இது வயசு இல்லைன்னு புரிஞ்சு படிப்பை பார்க்க போயிருப்பான். நீங்களும் நிம்மதியா இருந்திருக்கலாம். நீங்க செய்யலையே. செழியன் கொண்டு வந்து என்கிட்ட விட்டான்.
அவனுக்கு எப்படி இதெல்லாம் தோணுச்சு? காரணம் அவன் வளர்ப்பு அப்படி. நம்ம குழந்தை நடக்க தெரியாத அப்போ கைப்பிடிச்சு நடக்க சொல்லி தந்தோம் தானே. இப்போ இதை மட்டும் பேச ஏன் இந்த சங்கடம்? நல்ல வேளை செழியன் கூப்பிட்டு வந்தான், இல்லைனா என்ன ஆகி இருக்கும்? சமூகத்துல இருந்து ஒதுங்கி ஒழுக்கம் இல்லாத ஒருத்தனா மாறி இருப்பான். பெண்கிட்ட தேட முடியாத உணர்வை, உடல் தேவைய ஆண்கிட்ட தேடி இருப்பான். இயல்பாவே ஒரு ஆணை ஆண் நேசிப்பது வேற, வெறும் உடலுக்காக போறது வேற. தப்பான உறவு அவனுக்கு பால்வினை நோய்களை கொடுக்கலாம். தெரியாத விஷயத்த உணர போய் வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும். புரியுது மேடம், அவனை கவனிக்காம விட்டது ஏன் தப்பு தான். இனி கவனமா இருப்பேன். நான் என்ன செய்யணும் சொல்லுங்க மேடம். வேணி அழுதிருக்க அவருக்கு தண்ணீர் கொடுத்த கீர்த்தி, அவங்கிட்ட அன்பா இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி அவனை ட்ரீட் பண்ணாதீங்க. உங்க அன்பும் நம்பிக்கையும் தான் அவனுக்கு முக்கியம். இது சாதாரணம்தான்னு அவனை உணர வைங்க. சத்தான சாப்பாடும் தூக்கமும் முக்கியம். அதோட அவனோட நேரத்தை படிப்புக்கு அடுத்து வேற எதுலையாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவனை விளையாட அனுப்புங்க. 10 வயசு பசங்க 13 வயசுக்கு அப்புறம்தான் நல்லா நிறைய விளையாடணும். அதுவும் ஓடி ஆடி விளையாடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவனை குற்ற உணர்வு இல்லாமல் பார்த்துக்கிறது தான் அவனை இயல்புல வைக்கும். ரொம்ப நன்றி மேடம். ஒரு வாரம் அவனை கவுன்சிலிங் அனுப்பிவிடுங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க. Take care. வேணி விடைபெறவும் கீர்த்தி விவரத்தை வெற்றியிடம் கூறிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருந்தாள். மாலை தினேஷ் வரவும் நேரடியாக வெற்றியின் அறைக்கு வந்திருந்தான். ஏதோ ஒரு ஃபைல் உள்ளே மூழ்கியிருந்த வெற்றி அவனை கண்டதும் புன்னகை சிந்தி அமர சொல்ல தினேஷ் அமர்ந்து அவன் அறையை சுற்றி பார்த்தான். புகைப்படத்தில் ஒரு வயதான பெண்மணியின் தோள் சாய்ந்து அமர்ந்திருந்தான் வெற்றி. அதற்கு அடுத்த போட்டோவில் ஒரு சக வயது ஆணுடன் நின்றிருந்தான். இரண்டு போட்டோவிலும் வெற்றியின் முகத்தில் இருந்த சிரிப்பு தினேஷ் முகத்துக்கும் வந்திருந்தது. என்னடா முகம்லாம் சிரிப்பு? வெற்றி கேட்கவும், இந்த போட்டோவில் இருக்கிறதெல்லாம் யாரு? என் அம்மாவும் தம்பியும். அந்த போட்டோவில் உங்கள் சிரிப்பு பார்த்து தான் எனக்கும் சிரிப்பு வந்தது. ரெண்டு ஃபோட்டோலையும் அழகாக இருக்கீங்க அண்ணா. Thanks டா குட்டி தம்பி. சரி, செக்ஸ்னா என்ன? அதை பற்றி உனக்கு என்ன தெரியும்? வெற்றி கேட்கவும் தினேஷ் விழித்தான். அதை ஏன் கேட்குறீங்க அண்ணா?
உனக்கு என்ன தெரியும்னு தெரிஞ்சாதானே தெரியாத விஷயத்த சொல்லித்தர முடியும். அது பையனும் பொண்ணும் செய்யறது நல்லா சுகமாக இருக்கும்னு கதையில் படிச்சிருக்கேன், பிட்டு படத்தில் பார்த்தும் இருக்கேன். எனக்கு செய்யணும்னு ஆசையும் இருக்குது. அந்த செக்ஸ் செஞ்சால் என்ன நடக்கும்னு தெரியுமா? குழந்தைய பற்றி சொல்கிறீங்களான்னா? அதெல்லாம் இல்லை, இந்த வயசில் செக்ஸ் செய்தால் என்ன ஆகும் தெரியுமா? வெற்றி கேட்க, என்ன ஆகும்? தினேஷ் திருப்பி கேட்டான். முதல்ல உடலுறவு அப்படிங்கிறது வெறும் சுகம் இல்லை, அடுத்த சந்ததியை உருவாக்குற முறை. உன் பாடப்புத்தகத்தில் கூட இருக்குமே. வெற்றி கேட்கவும் ஆம் என தினேஷ் தலையாட்டினான். இந்த வயசுல செக்ஸ் உணர்வுகள் வர்றது சகஜம். உன் உடல் உறுப்புகள் முழு வளர்ச்சிக்கு வந்ததால உடல் காற்ற அறிகுறி இதெல்லாம். இந்த உடல் உறவுக்கான உணர்வுகளை முதல்ல கதை படித்து படம் பார்த்து சுய இன்பம் அடைஞ்சு தான் சரி செய்வோம். அதுவே ஒரு கட்டம் மேலே போனால் உடலை தேட சொல்லும். அப்போ பார்க்குற பொண்ணு எல்லார்கிட்டையும் ஈர்ப்போம். ஏதாவது ஒரு பொண்ணு தனக்கு இந்த தேடலுக்கு சம்மதம் சொல்வாளான்னு மனசு தேடும். சில நேரங்களில் எதிர்பாலினமான பெண் கிடைக்காம ஆணும் ஆணும் சேர்றது நடக்கும். அப்படி நடந்தா அது பெரிய நோய்களை கொண்டு வரும். நீ படிக்கிற கதை, பார்க்குற படம் எதுவும் உண்மை இல்லை. அதில் சொல்கிற மாதிரி காட்டுற மாதிரி யாருக்கும் நடக்காது. எல்லாம் சித்தரிக்கப்பட்ட கற்பனையும் எழுத்தும் காட்சியும் தான். அவ்வளோ உணர்ச்சி இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. எதுவும் உண்மை இல்லை. அதை பார்க்காத. உன் கையில் இருக்கிற மொபைல் உன்னோட பாதுகாப்பை உறுதி செய்ய. நீ தகவல் எதுவும் தெரிஞ்சுக்க இருந்தா தெரிஞ்சுக்க மட்டும்தான். உன்னை நம்பி தானே உன் அம்மா உன் கையில் மொபைல் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீ என்ன செய்கிற இதில்? அந்த ஒரு உணர்வுக்காக உன் வாழ்க்கையே அழிக்கலாமா? நல்லா படிக்கணும், ஒரு பைலட் ஆகணும்னு சொன்னேதானே, அதுக்காக ஏதாவது செய்றியா நீ? உன் படிப்பு தான் உன்னை உயர்த்தும். அதோ அந்த ஃபோட்டோவில் இருக்கிற என் தம்பியும் உன்னை போல இருக்கும்போது தான் இறந்து போனான். அவனை நினச்சி நினச்சி என் அம்மாவும் போயிட்டாங்க. என் தம்பியா உன்னை நினச்சி சொல்கிறேன் தினேஷ், இனிமேல் இந்த பான் வீடியோஸ், ஸ்டோரிஸ் எதுவும் கூடாது, சரியா? புரியுது அண்ணா, சாரி, இனிமேல் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். தினேஷ் அழுகையுடன் சொல்ல வெற்றி அவனை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தான். அத்தியாயம் 6 நிறைவு பெற்றது.
இந்த கதையில் தினேஷ்க்கு செழியன் மூலமாக ஒரு நல்ல வழி கிடச்சிருக்கு. ஆனால் இதை மாதிரி நல்ல வழி கிடைக்காம தான் வாழ்க்கையும் அழிச்சுக்கிட்டு மற்றவங்க வாழ்க்கையும் அழிக்கிற சிலரை என்ன சொல்கிறது? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.